Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. நேற்றைக்கு பாண்டிச்சேரியில் ஒரு ஆமக்கறி அண்ணன் வந்து நிருபரை வந்து ரொம்ப கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறாங்க. வெங்காயம் வெளில போடா, நீ பெரிய மயிரா, கேமராவும் ஒரு மைக்கு வச்சுருந்தா நீ பெரிய நிருபரா, கேள்வி கேட்க கற்றுட்டு வாடா அப்படின்ட்டு ஒருமையில் ஒரு ஆமக்கறி அண்ணன் பேசியிருக்கிறார். இது வந்து தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் தொடங்கி இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க எல்லா செய்தியாளர்கள் மத்தியிலையும் அந்த ஆமக்கறி அண்ணனோட பேச்சு தான் இன்றைக்கி ஓடிட்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் நிருபர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவர் குரு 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 குருன்னே கெடுப்பார். இது எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கேள்வி கேளு, கேள்வி இருக்கா, கேள்வி இருக்கா, கேள்வி இருக்கா அப்படின்னு. ஏன்னா இவர் எவருமே கேள்வி கேட்கறதில்ல. ஸ்டாலின்கிட்ட கேட்பியா, உதயநிதிட்ட கேட்பியா, அண்ணாமலைகிட்ட கேட்பியா, எல்லாத்துலேயும் கேட்குறாங்க, எல்லாம் பதில் சொல்கிறாங்க. ஏதாவது எக்கு தப்பாக ஒரு கேள்வி கேட்டால் சிரிச்சுட்டே கடந்து போயிடுறாங்க. அது பக்குவப்பட்ட தலைவர்களுடைய அடையாளம். அதுக்கு பேர் தான் ஏன் திராவிட மாடலு. ஆமாம், ஆமைக்கறி சாப்பிட்டு உரு உருன்னு சொல்ல முடியும். இது எப்படின்னா, நம்ம இளைஞர் அண்ணன் இருக்கிறாள் பிரபாகர் அண்ணன், இப்போ செத்துல கூட சொல்கிறாங்க. அந்த அண்ணன் வந்து நம்ம தமிழ்நாட்டு அண்ணன் மேலே ரொம்ப ஆசைப்பட்டு உடனே இலங்கைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அண்ணன் அப்படியே கட்டி பிடிச்சி ஆமைக்கறி, கோழிக்கறி, குரங்கு கறி, பாம்பு கறி, சாரப்பாம்பு, அத்தனை நாள் வேலை செய்யலாமா, சாரப்பாம்பு எல்லாம் அந்த ஊர்வனை எல்லா கறியும் அண்ணன் செஞ்சு, அண்ணன் கையாலேயே செஞ்சு, அண்ணன் நெய்யை போட்டு கலந்து வறுத்தெடுத்து, அங்கே வந்து சன்ஃப்ளவர் ஆயில் இல்லையா, உடனே தமிழ்நாட்டிலேருந்து ஒரு புளியை அனுப்பி சன்ஃப்ளவர் ஆயிலில் ஒரு பொட்டி வாங்கிட்ட சொல்லி அதில் போட்டு கிண்டி அண்ணன் பிரபாகர் அண்ணனே வந்து இந்த அண்ணனுக்கு வந்து ஆமைக்கறியை ஊட்டி ஊட்டி விட்டாராம். அந்த பாம்பு கறியை ஊட்டி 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 விட்டாராம். அண்ணன் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு போட்டு எடுத்தாராம். உன்ன மாதிரி ஒரு வீரம் உண்டாயா தமிழ்நாட்டில், நீதாயா பெரிய ஆள் அப்படின்னு அண்ணன் பிரபாகரன் வந்து அந்த ஆமைக்கறிக்கிட்ட சொன்னிச்சான். அங்கே தின்ன ஆமைக்கறி இன்னும் அது செரிமானம் ஆகாமல் தமிழ்நாட்டு வீதியில் கத்திட்டு கிடக்கு அது பாட்டுக்கு. ஆமாம், எங்கே பார்த்தாலும் ஒரே கத்துறது, யார் தெரியுமா மண்டிடுவேன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் எங்கள் மொதானி மேட்டரில் போய் மன்னிப்பு கேட்டு அபிடேட் கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து ஊரெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறாரு. இப்போ என்னன்னா, இந்த நடிகர் விஜய் தம்பி வேறு வந்துருச்சா, அது வந்தோடனே ஒரு டென்ஷன் ஆகிடுச்சு. நம்ம தான் சினிமா துறையில் பெரிய டான் நினச்சிட்டு இருந்தோம், இன்னொரு டான் வந்துட்டாரே, என்னடா பண்ணுறதுன்று அந்த ஆதங்கம் வேறு அவரால் தாங்க முடியல. ஆனால் அந்த ஆமைக்கறிக்கு என்ன பேசுனே தெரியல. இந்த ஆமைக்கறியை நம்பி எங்கேயும் போகாதீங்க. நிருபருக்கு நான் சொல்கிறதெல்லாம், இந்த ஆமைக்கறி கூப்பிட்டா, இந்த ஆமைக்கறி குரூப்பு கூப்பிட்டா எங்கேயுமே போகாதீங்க. ஆமைக்கறி கிட்டே கிட்டி கிட்டே போயிடாதீங்க. அது நாத்தம் பட்டால் நமக்கு நாசமாக போயிடுவோம்.